தற்போதைய காலத்து பெண்களுக்கு லெக்கின்ஸ் அணிவது என்றாலே அலாதி பிரியம். தங்களை அழகாகவும் மாடர்னாகவும் காட்டிக்கொள்ளும் ஒரு ஆடையாகவே லெக்கின்ஸை கருதுகின்றனர். ஆனால் இவ்வாறு இறுக்கமாக அணியப்படும் லெக்கின்ஸினால் உடலில் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிகளவு பெண்கள் ஈஸ்ட் தொற்றால் பாதிக்கப்படுகின்றனர். சூடாக இருக்கும் இடத்தில் ஈஸ்ட் நன்றாக வளர்ச்சி அடைகிறது. லெக்கின்ஸ் ஈஸ்ட் வளர நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது. நாள் முழுவதும் லெக்கின்ஸுடன் இருப்பது மிகவும் தவறானது. லெக்கின்ஸ் அணிவதால் உடல் எடை அதிகரிக்கிறது. சதைகள் இறுக்கமாகி உடல் தோற்றத்தையும் கெடுக்கிறது. இறுக்கமான உடைகளை அணிவதால் சில இடங்களில் சிவப்பு கொப்புளங்கள் உண்டாகிறது. கால்களில் உள்ள வேர்க்கால்கள் அதிகமாக பாதிக்கிறது. இதனால் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுக்கள் ஏற்படுகின்றன. இரவு நேரத்திலாவது தளர்ச்சியான உடைகளை அணிவது உடலுக்கு மிகவும் நல்லது. இறுக்கமான உடைகள் மற்றும் லெக்கின்ஸ் அணிவது சருமத்தில் வறட்சியை உண்டாக்குகிறது. இது சரும துளைகளில் இருக்கும் அழுக்கை வியர்வை மூலமாக வெளியேற அனுமதிப்பதில்லை. இதனால் உடலில் வெப்பம் அதிகரிக்கிறது. பெரும்பாலான சரும பிரச்சனைகளுக்கு உடல் சூடு காரணமாக உள்ளது. இறுக்கமான ஆடைகள் அணிவதால் உடல் சூடு வெளியேற முடியாமல் போகிறது. மேலும் அதிகப்படியான வியர்வையும் உள்ளேயே தங்கிவிடுகிறது. இதனால் அரிப்பு, உடல் சிவப்பாதல் ஆகியவை உண்டாகிறது. இது படர்தாமரை வர காரணமாக உள்ளது. படர்தாமரையால் உண்டாகும் அரிப்பு தாங்க முடியாதது. மேலும் இது பரவும் வாய்ப்பு உள்ளது. மேலும் உடற்பயிற்சி செய்யும் போது இறுக்கமான உடைகளை அணிவது அதிகமான வியர்வை உடலில் தேங்க வழிவகுக்கும். லெக்கின்ஸ் அணிந்து உடற்பயிற்சி செய்பவராக இருந்தால் உடற்பயிற்சி முடிந்ததும் உடையை மாற்றிவிடுவது நல்லது. மேலும் சுத்தமாக குளிப்பது அவசியம். லெக்கின்ஸ் உடலின் ஈரப்பதத்தை குறைத்து உடல் அரிப்பு ஏற்பட காரணமாவதுடன் லெக்கின்ஸில் இருக்கும் தூசிகள் தோலை வறட்சி அடைய வைக்கிறது. இறந்த செல்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. வலியை உண்டாக்கும் சிவப்பு புண்களை உண்டாக்குகிறது. லெக்கின்ஸை கழற்றியவுடன் குளிக்க வேண்டியது மிகவும் அவசியம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.